காலம் வரும், நேரம் வரும், நீங்கள் வேண்டி விரும்பி இறையாலயத்திற்கு செல்ல நேர்ந்தால் கூட நீங்கள் தொழ முடியாத சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டால் என்ன செய்வீர்கள்? நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்ற அந்த உத்தரப்பிரதேசத்தை தான் திரும்பவும் சொல்றேன். இந்தியாவிலேயே அதிக முஸ்லிம்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நிலைமை? அங்க இருக்கக்கூடிய ஆறு மஸ்ஜிதுகள், அஞ்சு மஸ்ஜிதுகள் டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஏற்கனவே பாபரி மஸ்ஜித் காலி, இன்னைக்கு ஷாஹி ஈத்கா மஸ்ஜிதுக்கு வெளியே போலீஸ் பாதுகாப்போட பூட்டு, ஞான்வாபி மஸ்ஜிதுல பாதி காலி, ஏற்கனவே பாதி வந்து சிஐஎஸ்எஃப் பாதுகாப்போட இன்னைக்கு சர்வே நடந்துகிட்டு இருக்குது. இப்ப அஜ்மீர் தர்கா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதை நீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. இப்ப இதெல்லாம் எவை குறிக்கிறது? நீங்கள் பாங்கு சொல்வதற்கும் தொழுவதற்கும் ஃபேன் போடுறதுக்கும் நிம்மதியா தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுறதுக்கும் இறைவனை நினைவு கூறுறதுக்கும் அழகான மஸ்ஜித் அல்லாஹ் கொடுத்துட்டான். இதை பயன்படுத்தவில்லை. ஒரு பக்கம் கைகளில் கொடுக்கப்பட்டதை உதறி தள்ளிவிட்டு இதை அவமானப்படுத்துகிறோம் என்றால், இதை கண்ணியப்படுத்த தவறிவிட்டோம் என்றால், இதற்கான மரியாதை தர தவறிவிட்டோம் என்றால், மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவிலேயே அதிக முஸ்லிம்கள் வாழக்கூடிய யூபியிலேயே ஐந்து பள்ளிவாசல்கள் இன்றைக்கு கையை பிசகிக் கொண்டு உச்சநீதிமன்றத்தில் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யணும் தெரியாம. இத்தனைக்கும் அந்த ஐந்துமே அறிவிக்கப்பட்ட ஹிஸ்டாரிக்கல் மோனமெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா. அந்த ஐந்துமே நம்ம பள்ளிவாசல் கட்டி பத்து வருஷம் இருக்காது, ஆனால் அவைகள் கட்டப்பட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. என்ன செய்ய முடிஞ்சு? இருக்கும் பொழுது இறையாலயத்தை கண்ணியப்படுத்த தவறுபவர்கள் அல்லாஹ் ரொம்ப தூரம்லாம் வைக்க மாட்டான். இருக்கும் பொழுதே அந்த இறையாலயங்களை கண்ணியப்படுத்த தவறுபவர் தவறுபவர்களுக்கு அந்த நியமத்தை அல்லாஹ் பிடுங்கி காட்டுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இன்றைய காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பிணக்கிட்டுக் கொண்டு, ஒருத்தர் இருக்காரு நான் இந்த பள்ளிவாசல தொழ மாட்டேன், இன்னொருத்தர் இருக்காரு நான் அந்த பள்ளிவாசல தொழ மாட்டேன், ஒருத்தர் சொல்றாரு அவரை பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை அதனால நான் அவர்கிட்ட பேசுறதே இல்லை, இப்படி நாம் காரணம்னு சொன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி சின்ன சின்ன இஷ்யூஸுக்கெல்லாமே வந்து சும்மானாலும் ஆளு இவங்க உள்ளேயே கோச்சிக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே சங்கடத்தை பண்ணிக்கிட்டு ஒரு அறிவுக்கு குறைபாடோடு செயல்படக்கூடிய சில காட்சிகளை இந்த சமூகத்திலே நம்ம பார்க்கிறோம். நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாம்பல் என்கின்ற பகுதியிலே இருக்கக்கூடிய ஷாஹி ஈத்கா மஸ்ஜிதுக்கு கீழே கோவில் இருந்ததாக ஐநூத்தி இருபத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல அதை பாபர் இடித்து விட்டுத்தான் அந்த ஷாஹி ஈத்கா மஸ்ஜிதை கட்டினார் அப்படின்னு சொல்லி அங்க லோக்கல்ல உள்ள கோர்ட்ல வந்து ஒரு பெட்டிஷன் போட பெட்டிஷன் போட்ட அன்னைக்கே பெட்டிஷன் போட்ட அன்னைக்கே இந்த நவம்பர் மாசத்துல பெட்டிஷன் போட்ட அன்னைக்கே மஸ்ஜித் கமிட்டியை வந்து பார்ட்டியா சேர்த்து கூப்பிடாம மஸ்ஜித் கமிட்டிக்கும் சம்மன் கொடுத்து கூப்பிடணும் ஒரு பெட்டிஷன் தான். அப்புறமா தான் எக்ஸ்பார்ட்டியா இல்லையான்னு முடிவு பண்ணணும். அவங்க வரல, ரெஸ்பான்ஸ் பண்ணல, உடனே கூட பண்ண முடியாது. சிவில் சூட்ல எல்லாம் உடனே அந்த டிசிஷனுக்கும் வர முடியாது. ரெண்டு மூணு சம்மன்ஸ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வரலன்னா பேப்பர் ஆட் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் தான் அதை டிசைட் பண்ண முடியும். ஆனா இதை முதல்ல மெயின்டெனபிலிட்டி, அதாவது இப்படி ஒரு வழக்கை கண்ட குப்பையும் வழக்கா கொண்டு வரலாம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இந்த பள்ளிவாசல், இப்ப நான் சொல்ற இந்த பள்ளிவாசல் இருக்கு சாம்பால் இருக்கிற உத்தரப்பிரதேசத்திலே சாம்பாலில இருக்கக்கூடிய இந்த ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல் வந்து one of the declared monuments, இந்தியாவினுடைய அறிவிக்கப்பட்ட பழம்பெரும் அடையாள சின்னங்கள்ல ஒண்ணு. பழம்பெரும் அடையாள சின்னங்கள்ல இதுவும் ஒண்ணு, இந்த பள்ளிவாசல் ஒண்ணு. அவன் இது இடிச்சு கட்டினதே ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுனா இப்ப எவ்வளவு வருஷம் ஆகி போச்சு? கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு பழமையான ஒரு பள்ளிவாசல். அப்படி அவன் கணக்குப்படியே எடுத்துக்கிட்டாலும் ஐநூறு வருஷத்துக்கு பழமையான ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை அவன் கணக்குப்படி அப்படி இடிச்சு தான் கட்டினாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட, ஒரு நாட்டிலே archaeological survey of India A S I என்று சொல்லக்கூடிய தொல்லியல் ஆராய்ச்சி துறையினால் அறிவிக்கப்பட்ட பழம்பெரும் பொருட்களிலே ஒன்று இந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு எதிராக ஒரு கோர்ட்ல போயிட்டு ஒரு குப்பை கேஸை கொண்டு போய் ஒருத்தன் போடுறான். அந்த கேஸை வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு ரெஸ்பாண்டன்ஸுக்கு வந்து டிஃபெண்டன்ஸுக்கு பதில் சொல்வதற்கான நேரம் காலம் அவகாசத்தை தராமல் அன்றைய தினமே எக்ஸ்பார்ட்டியா டிசைட் பண்ணி அன்னைக்கே சர்வே பண்ணலாம், அந்த பள்ளிவாசலுக்குள்ள போய் நீங்க சர்வே பண்ணலாம், அதுக்குள்ள கோயில் இருந்துச்சா அப்படின்னு பாருங்க, சர்வே பண்ணலாம் அப்படின்னு அனுப்பி அன்னைக்கே சர்வே பண்ணி ரெண்டாவது வாட்டி திரும்ப ரீசர்வே பண்றதுக்காக வரும் பொழுது முஸ்லிம்கள் ஒன்று சேர்ந்து நின்று இதெல்லாம் எங்க தப்புங்க, எப்படிங்க இது எங்களுக்கெல்லாம் வந்து அப்பியர் ஆகிறதுக்கு எங்க எங்களுடைய கிரீவியன்ஸை வந்து ரிப்ளை கொடுக்கறதுக்கு நீங்க நேரமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி போராட போய் ஈவிரக்கம் இல்லாமல் போராட வந்த முஸ்லிம்களை பார்த்து டியர் கேஸ் அடிச்சிருக்கலாம், முட்டியை நோக்கி சுட்டு இருக்கலாம், வானத்தை நோக்கி சுட வேண்டும், டியர் கேஸ் ஃபர்ஸ்ட் அடிக்கணும், கண்ணீர் புகை குண்டுகள் வீச வேண்டும், அதற்கு பின்னால் வந்து வானத்தை நோக்கி சுட வேண்டும், அதற்கு பின்னால் ரொம்ப கட்டுக்கடங்காத கூட்டம் என்றால் முட்டியை நோக்கி சுட வேண்டும் என்று பல்வேறு சட்டத்திட்டங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காவல்துறையினர் நேரடியாக போராடக்கூடியவர்களை நோக்கி சுட்ட காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. முஸ்லிம்களை நோக்கி சுட்ட காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. நான்கு பேர் அதே இடத்தில் சம்பவ இடத்தில் இறந்து போனதையும் கடந்த வாரத்திலே நம்ம பார்த்தோம். அந்த வழக்கை இப்படி விசாரிக்க கூடாது, அந்த சர்வேவை நிறுத்தணும், அதை மெயின்டெனபிலிட்டிக்கு வந்து கொண்டு வந்ததே தப்பு அப்படின்னு சொல்லி இப்ப சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கு. ஒருத்தன் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு, இப்ப நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, நமக்குள்ள என்ன அப்படின்னா நிம்மதியா பள்ளிவாசல்ல அல்லாஹ் தொலை கொடுத்தான் அப்படின்னு சொன்னா ஒண்ணும் அந்த பள்ளிக்கு வர்றது கிடையாது. இல்ல அந்த பள்ளிவாசல்ல இருக்கிறவன் எதையாவது ஒரு குறைய சொல்லி அந்த பள்ளிவாசலுக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு நொட்டைய சொல்லி அந்த அதுக்கான ஒரு ஹக்கை நிறைவேற்றுறது கிடையாது. ஒரு காலம் வரும், அதெல்லாம் வராம போகணும்னு கண்டிப்பா கற்பனை கூட பண்ணி விடாதீர்கள். உத்தரப்பிரதேசம் என்பது இந்தியாவிலேயே அதிக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒருத்தன் வந்து சொல்றான் எண்பது இஷ்டு இருபது முஸ்லிம்களுடைய ஓட்டே வேணாங்கிறான். இன்னைக்கு யூபியிலே ஒரு எம்பி கூட அந்த அவங்க தைரியமா வந்து முஸ்லிம்களை அறிவிக்காமல் குறிப்பிட்ட ஒரு கட்சி வந்து அறிவிக்கிறது. அந்த குறிப்பிட்ட கட்சி வந்து ஒரு முஸ்லீமை அறிவிக்காமல் அங்கே ஜெயிக்கிறது, ஆட்சி அமைக்கிறது. இத்தனைக்கும் இந்தியாவில் அதிக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இன்னும் நம்ம வந்து வெட்டி கதை வெட்டி வந்தா பேசிக்கொண்டு, இந்த பழைய நியாயங்கள் பேசிக்கொண்டு, இறையாலயத்துக்கான ஹக்கை நிறைவேற்றாமல் இன்னைக்கு இப்படி அதை மட்டும் நினைச்சிடாதீங்க, ஏதோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அஜ்மீர் தர்கா தெரியும்னு நினைக்கிறேன். ஷாயி ஈத்கா மஸ்ஜித் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆனா எல்லாருக்கும் அஜ்மீர் தர்கா தெரியும். அது எவ்வளவு பழமையானதுன்னு கூட எல்லாருக்கும் தெரியும். அது எவ்வளவு ஃபேமஸ் ஆனதுன்னு கூட எல்லாருக்கும் தெரியும். அஜ்மீர் தர்கா ஹரிஹரி கோயிலை இடித்து விட்டு தான் கட்டப்பட்டது என்று அங்க லோக்கல்ல உள்ள கோர்ட்ல பெட்டிஷன் போட்டு நேற்றைய தினம் நேற்றைய தினம் லோக்கல்ல உள்ள கோர்ட்ல பெட்டிஷன் போட்டு மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கும் நோட்டீஸ் கொடுத்து நீங்க பதில் தாங்கன்னு சொல்லி அந்த அந்த கேஸையும் வந்து விசாரணைக்கு நீதிமன்றம் ஏற்றுவிட்டது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்திலே ஞான்வாபி மஸ்ஜிதும் மதுராவில் உள்ள மஸ்ஜிதும் அதற்கு கீழாக வந்து கோயில்கள் தான் இருந்தது என்று சொல்லி ஆய்வு நடத்தப் போகிறேன் என்று சொல்லி அதை தொடர்ந்து விவாதம் நடந்து நுபுர் சர்மா என்பவர் அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்த்து பேசி அதை தொடர்பாக போராட்டங்கள் நடந்து யூபியிலே முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக சிறைகளில் அடைக்கப்பட்டு சுடப்பட்டு கொல்லப்பட்டு ஜார்க்கண்டிலே வந்து இரண்டு இஸ்லாமியர்கள் அந்த போராட்டத்திலே போலீசுடைய துப்பாக்கிச் சூடுக்கு பலியாகி இப்படி பல காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அஜ்மீர் தர்கா வந்து மசூதி கோயிலை இடிச்சு தான் கட்டப்பட்டது. அட ஒரு வாதத்திற்கு இப்படித்தான் இடித்து கட்டப்பட்டது ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு அப்படின்னா கூட இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தமும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தமும் கிடையாது. ஒரு பேச்சுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இருந்தவன் ஏதோ செஞ்சான் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இது எப்படி இருக்குன்னா, சுதந்திரத்துக்கு முன்னால் நம்ம யார் ஆண்டுகிட்டு இருந்தா? யார்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கணும்? பிரிட்டிஷாரிடம் இருந்து சுதந்திரம் வாங்கணும். பிரிட்டிஷார் தான் நம்மை அடிமைப்படுத்தி வைத்தார்கள் என்பதற்காக இன்னைக்கு எவனா ஒருத்தன் பிரிட்டன்ல இருந்து இங்க டூருக்கு வந்தான்னு சொன்னா அவனை பிடிச்சி ஜெயில வச்சிடலாமா? அப்படி வைக்கிறது எவ்வளவு பெரிய மடத்தனமாக இருக்குமோ அது போன்ற ஒரு மடத்தனத்தை இன்றைக்கு மஸ்ஜிதுகளுக்கு எதிராக இவர்கள் முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் வந்தது. பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் என்றால் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்திற்கு பின்னால் சுதந்திரத்திற்கு பின்னால் ஒரு இடம் என்னவாக இருந்ததோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னால அது ஒரு கால் மஸ்ஜிதாக இருந்திருந்தாலும் நாற்பத்தி எட்டுக்கு பின்னால அது கோயிலாக இருந்தது என்று சொன்னால் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டின் படி அது கோயில் தான். அன்னைக்கு அப்ப என்னமோ, அதாவது சுதந்திரத்துக்கு பின்னால, சுதந்திரத்துக்கு முன்னால என்னவானா இருக்கட்டும், சுதந்திரத்துக்கு பின்னாலே அந்த பொருள் என்னவா இருந்துச்சோ அது அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே சட்டம் இயற்றப்பட்டு பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் என்று ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது கொண்டு வரப்பட்ட உயர்ந்த நோக்கமே எதற்காக என்று சொன்னால், இந்த பாபர் மசூதி இடிப்பிற்கு பின்னால் இன்னும் ஒரு பாபர் மசூதி பிரச்சனை வந்துடக்கூடாது, இன்னும் ஒரு பாபர் மசூதி போன்று ஒன்று வந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் அமலில் இருக்கும் பொழுதே இந்த சட்டம் அமலில் இருக்கும் பொழுதே அந்த ஞான்வாபி மஸ்ஜிதுக்கு கீழே சிவலிங்கம் இருக்கிறது என்று சொல்லி அதை ஆர்டரும் வாங்கிட்டு வந்து அந்த ஹவுஸ் கானாவை மட்டும் ஒழு எடுக்கிற இடத்தை மட்டும் இன்னைக்கு லாக் பண்ணி பாதியா பிரிச்சு அதுக்குள்ள இருந்து தண்ணியை எடுத்து விட்டுட்டு பொய்யான ஒரு வீடியோவை பரப்பி இதை எடுத்தோம், இந்த ஃபவுண்டைன் இல்ல, இது வந்து சிவலிங்கம் என்று சொல்லி இவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணி இன்னைக்கு அந்த பள்ளியில பாதியில யாரும் போய் ஒழு எடுக்க முடியாது. இன்னைக்கு அங்க சர்வே நடந்துகிட்டு இருக்கு. அட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் ஒரு சட்டம் இருக்குது, இந்த சட்டம் இருக்கும் பொழுது எப்படி இந்த மாதிரி ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் போடுது. நல்லா கேளுங்க. பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் ஒரு சட்டம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே போட்டாச்சு. அப்படி இருக்கும்போது இது வந்து கோயிலா இருந்திருக்கும், இது சர்ச்சா இருந்திருக்கும், இது மசூதியா இருந்திருக்கும் அப்படின்னு வழக்கு போடுறதே நியாயம் இல்லை தானே. அப்ப பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுகிறார்கள் முஸ்லிம் உச்ச நீதிமன்றம். அப்போது தற்போது ரிட்டையர் ஆகிவிட்ட மரியாதைக்குரிய சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இங்க யாருமே போய் மசூதிய கோயிலா மாத்துங்க அப்படின்னு பெட்டிஷன் போடல. இந்த அறிவுபூர்வமான விளக்கத்தை கேளு. அப்படி யாரும் பெட்டிஷன் போடல. அதுக்கு உள்ள உண்மையிலேயே என்னதான் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சர்வே நடத்துறது தப்பில்ல அப்படிங்கிறது. சர்வே நடத்தி அந்த சர்வேயோட முடிவுல இப்ப பாபர் மஸ்ஜித் கூட ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எனக்கு நினைவு தெரிஞ்சு நூத்தி இருபத்தி எட்டு பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தீர்ப்பு சரியா நினைவில்லை, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறேன். அவர் வந்து ஹிஜாபுடைய தீர்ப்பா இல்ல இதுவான்னு நானும் ஃபுல்லா படிக்கிறேன், நான் ஃபுல்லா படிச்சேன். அதுல அந்த பாபர் மசூதி தீர்ப்பு எடுத்து பாத்தீங்கன்னா கடைசியில் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அந்த ராம் லல்லா அப்படிங்கிறது வந்து மிம்பருக்கு நேர் கீழே தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு தீர்ப்பே கொடுத்திருப்பான் கொடுத்திருப்பான். அப்படியே வந்து ஆர்கியாலஜி சர்வே, அது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இந்திய அரசுக்கு கீழே வருது. நீ என்ன தரணும்னு அரசு சொல்லுதோ அதை தான் அவன் தரப்போறான். நீ தந்தது தப்புன்னு யாரும் கேட்க போறது இல்லை. அதை பேஸ் பண்ணி ஒரு தீர்ப்பையும் ஈஸியா கொடுத்துட்டு போயிடலாம். ரொம்ப இலகுவாக நீங்க ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் பெருமை அடிக்கலாம். நாங்க ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம்னு பந்தா கட்டலாம். ஆனா ரொம்ப இலகுவாக ஒரு மஸ்ஜிதை போகிற போக்கில் இடித்து விட்டு செல்ல முடியும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப நீங்க சர்வே நடத்தினா என்ன தப்பு? இப்ப பாபர் மஸ்ஜிதுக்கு அதுதான் கிடைச்சது. ஞான்வாபி மஸ்ஜிதுக்கு சர்வே கமிட்டி ஒண்ணு அமைச்சாங்க. இது இதே யூபியில ஞான்வாபி மஸ்ஜிதுக்கு ஒரு சர்வே கமிட்டி அமைச்சாங்க. ஆறு பேர் கொண்ட கமிட்டி. அதுல ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது. அப்ப அவன் என்ன கமிட்டி ரிப்போர்ட் கொடுப்பான்? உள்ள போய் பார்த்துட்டா எல்லா தண்ணியும் எடுத்து இருக்க தண்ணி எல்லாம் எடுத்து விட்டான். அப்ப ஒண்ணு நடந்துச்சு. உண்மையிலேயே ஏதோ ஒரு கோயிலுக்குள் நடந்த ஒரு வீடியோவை எடுத்து பரப்பி இதுதான் ஞான்வாபி மஸ்ஜித் பாருங்க, எல்லாமே கோயில் மாதிரி இருக்கு, இத்தனைக்கும் கோர்ட் ஆர்டர் இருக்கிறது. இத்தனைக்கும் கோர்ட் ஆர்டர் என்னவா இருக்குன்னா, எடுக்கின்ற சர்வே வீடியோவை நீதிமன்றத்தை தவிர வேற எங்கும் சமர்ப்பிக்க கூடாது. ஆனா அது வெளியே வந்ததாக காட்டி விட்டார்கள். எல்லாருக்கும் பரவிருச்சு. தமிழ்நாட்டில் கூட அது பரவ பரவியது. தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஏன்ட்ட கேட்டாங்க, என்னங்க இது உண்மையிலேயே அப்படிதான் இருக்குது. என்னுடைய முஸ்லீம் அல்லாத நிறைய நண்பர்கள் உண்மையிலேயே இது பாருங்களேன், இதெல்லாம் கோயில் இருக்கிறது தான், எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கக்கூடிய ஷாஹி ஈத்கா மஸ்ஜித்துடைய விவகாரம், இந்த சம்பால் சம்பால்ல இருக்கக்கூடிய இந்த ஷாஹி ஈத்கா மஸ்ஜிதினுடைய விவகாரத்தில் கூட உச்சநீதிமன்றத்தை எதுக்கு நாடி இருக்கிறாங்கன்னா, அப்படி ஒரு சர்வே வருது ஏதாவது. இப்ப இப்ப ரெண்டு நாள் சர்வே எடுத்தாங்கல்ல, முதல் நாள் சர்வே எடுத்தாங்க, அடுத்த நாள் முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டம் கிளம்பினாங்க, நாலு பேர் சுட்டு தட்டாங்க. அவன் தெளிவா இருக்கிறான், நீ எந்த ஆங்கிள் வந்தாலும் உனக்கான முடிவை நான் தீர்மானிப்பேன் அப்படின்னு தெளிவா இருக்கிறான். அப்ப இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பிரேயர்ல முக்கியமான ஒரு பிரேயர் என்ன அப்படின்னா, அந்த ஏற்கனவே ஒரு நாள் எடுத்தாங்கல்ல அந்த சர்வே, அதுல என்ன இருக்குது அப்படிங்கிறது வெளியிடக்கூடாது. அவன் வெளியிடுவான் பாரு, வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவன் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இன்றைக்கு காசி, மதுரா, ஏற்கனவே பாபர் மஸ்ஜித், சமீபத்திலே ஞான்வாபி மஸ்ஜித், இப்போது இந்த ஷாஹி ஈத்கா மஸ்ஜித், கடை, இப்போது அஜ்மீர் தர்கா. விஸ்வ இந்து பரிஷத் சொல்கிறது, இந்தியாவில் நாற்பதாயிரம் மஸ்ஜிதுகள் இப்படி தேவ ஆலயங்களை இடித்து தான் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இதுல ஹைலைட்டான பியூட்டி என்ன தெரியுமா? யூபியிலே துப்பாக்கி சூடு நடக்கிறது. சம்பால் மஸ்ஜிதிலே ஷாஹி ஈத்கா பள்ளிவாசலுக்கு ஆதரவாக திரண்டு வந்த முஸ்லிம்கள் சுடப்படுகிறார்கள். நான்கு பேர் போலீசின் துப்பாக்கி ரவைகளுக்கு பலியாகிறார்கள். அடுத்த இரண்டு நாளில் ஆறு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வருகிறது. ஆறிலும் சுட்ட அரசே வெல்கிறது.
அந்த இடைத்தேர்தலில் எந்த இம்பாக்டும் இல்லை. நாம இன்னும் வெட்டி நியாயம் பேச வேண்டியதுதான். நாம என்ன அப்படியே கெத்தா பேசிக்கிட்டு சின்ன சின்ன விவகாரத்துக்கு ஏன்டா அவன் வந்து கேட்கல, ஏன்டா இவன் வந்து பேசல, எனக்கு அவனை பார்த்தா பிடிக்கல, நான் அந்த பள்ளிவாசலுக்கு போகல. ஒரு காலம் வரும், நேரம் வரும். இது இறைத்தூதரின் முன்னறிவிப்புகளிலும் உள்ளதுதான். ஒரு காலம் வரும், நேரம் வரும், நீங்கள் வேண்டி விரும்பி இறையாலயத்திற்கு செல்ல நேர்ந்தால் கூட நீங்கள் தொழ முடியாத சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டால் என்ன செய்வீர்கள்? நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன், அந்த உத்தரப்பிரதேசத்தை தான் திரும்பவும் சொல்றேன். இந்தியாவிலேயே அதிக முஸ்லிம்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நிலைமை? அங்க இருக்கக்கூடிய ஆறு மஸ்ஜிதுகள், அஞ்சு மஸ்ஜிதுகள் டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஏற்கனவே பாபரி மஸ்ஜித் காலி, இன்னைக்கு ஷாஹி ஈத்கா மஸ்ஜிதுக்கு வெளியே போலீஸ் பாதுகாப்போட பூட்டு, ஞான்வாபி மஸ்ஜிதுல பாதி காலி, ஏற்கனவே பாதி வந்து சிஐஎஸ்எஃப் பாதுகாப்போட இன்னைக்கு சர்வே நடந்துகிட்டு இருக்குது. இப்ப அஜ்மீர் தர்கா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதை நீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. இப்ப இதெல்லாம் எவை குறிக்கிறது? இறையாலயங்கள் போற்றப்படாததாலோ, இறையாலயங்கள் கண்ணியப்படுத்தப்படாததாலோ, இறையாலயங்களின் மீது முஸ்லிம்களுக்கு அக்கறை இல்லாமல் போனதாலோ இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்று மார்க்க ரீதியான ஒரு கோணத்தை, இதே கோணத்தை நாம் ஒரு ஆர்ப்பாட்ட காலத்தில் பேசினால் அந்த கோணம் வேற. இன்றைக்கு இந்த புனிதமான இறைத்தூதர் நின்று நமக்கு மார்க்கத்தை சொன்ன இந்த அரங்கத்திலிருந்து யோசிக்கும் பொழுது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? மஸ்ஜிதுகள் நம்முடைய கைகளில் தரப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்கள். பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு சண்டை போடக்கூடிய முஸ்லிம்களை பார்க்க, பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு தனக்கு தகுதியே இல்லை என்றாலும் தான் தலைவராக வேண்டும், செயலாளராக வேண்டும், பொருளாளராக வேண்டும் என்று போராடுவதை பார்க்க, ஆனால் இறைவனுக்கும் அவர்களுக்குமான தொடர்பை அவர்கள் அப்படியே அறுத்துக் கொண்டு வாழ்வதையும் பார்க்க, ஒரு சின்ன சின்ன விவகாரங்களுக்காக பிணக்கிட்டுக் கொண்டு மஸ்ஜிதுகளை விட்டும் புறந்தள்ளி வாழ்வதையும் பார்க்க. அப்ப இன்னைக்கு இந்த பகுதியிலே அல்லாஹ் ஒரு ஆலயத்தை கொடுத்திருக்கிறார். இந்த இந்த பள்ளிவாசலுக்கு அகேன்ஸ்டா கூட ஒருத்தன் வந்து சம்மன் கொடுத்து முந்தா நேத்து எனக்கு வந்து பேசினான். இங்க கூட இது வந்து ஏன் இடம் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஐஜி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் போய் அது சிசிபிக்கு ஃபார்வர்ட் ஆகி அப்ப எனக்கு வந்து காட்டினான் இந்த மாதிரி இருக்கு அப்படி. அதுக்கு அந்த அந்த இன்டர்நேஷனல் சதிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் இருக்கும் பொழுது ஒரு ஆலயத்தை உயிர்ப்பிக்காமல், இருக்கும் பொழுது ஒரு இறை ஆலயத்தை வந்து கண்ணியப்படுத்தாமல், கௌரவப்படுத்தாமல் இழந்து விட்ட பின்னால் வந்து அழப்போகிறோமா? அல்லது பலஸ்தீன்ல இருக்கிற மாதிரி அவன் பள்ளிவாசல்னு பார்த்தானா, சர்ச்சுன்னு பார்த்தானா, ஹாஸ்பிட்டல்னு பார்த்தானா, பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்னு பார்த்தானா? இப்ப நாளைக்கு அப்படி ஒரு சூழல் வந்து விட்டால், நாளைக்கு அப்படி ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டால், அதற்கு முன்னால் தான் விழித்துக் கொள்ளணும். இங்க நடக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க, நடக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கடந்த இந்த திமுக இப்ப ஆட்சியில் இருக்கிறது, இதற்கு முன்னால் ஆட்சியில் இல்லாத காலகட்டத்தில் திப்பு சுல்தானுடைய பிறந்த தினத்திலே அவருடைய நினைவை போற்ற வேண்டும் என்று அவருடைய ஆதரவு சக்திகள் எல்லாம் நிகழ்ச்சியை நடத்திய போது இன்றைக்கு முதல்வராக இருப்பவரை கைது செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார். இன்னைக்கு அப்புறமா முதல்வர் ஆயிட்டார். எதுக்கு அப்படின்னா திப்பு சுல்தான் என்கின்றவருடைய நினைவை இவர்கள் போற்றுகிறார்கள். ஒரு நல்ல அரசன், இந்தியாவுக்கே முன்மாதிரியாக வாழ்ந்த ஒரு மதசார்பற்ற தலைவன், உலகத்திற்கு அகில உலக அரங்கிலே ஆங்கிலேய ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதிலே முன்னரங்கிலே நின்ற ஒரு மாவீரன், இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே குறுநில மன்னர்களாகட்டும், இந்த சேர சேர சோழ பாண்டியர்களாகட்டும், முகலாய மன்னர்களாகட்டும், எத்தனையோ மன்னர்கள் இருந்து விட்டு சென்றார்கள். இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே ஒரு மன்னன் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களத்திலே தானும் வாளேந்தி போராடி களத்திலேயே உயிர் நீத்த ஒரே மாவீரன் இந்த ஒட்டுமொத்த இந்திய வரலாற்றில் திப்பு சுல்தான் மட்டும். களத்திலேயே, அங்கேயே களத்திலேயே இறந்தவன் திப்பு சுல்தான். அந்த திப்பு சுல்தான் என்கின்றவருடைய அடையாளத்தை மாற்ற வேண்டும். ஆங்கிலேயன் சாமுவேல் என்கின்றவன் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், Tipu Sultan the tiger of Mysore அப்படின்னு. உடனே அதை பார்த்து இந்த அடையாளத்தை அவன் நிலைநிறுத்திட்டானா என்ன பண்றது? நல்லா கேட்டு அடையாளங்கள். இந்த அடையாளத்தை அவன் நிலைநிறுத்திட்டா என்ன பண்றது? உடனே இங்க இவன் எழுதுறான், Tipu Sultan the tyrant of Mysore அப்படின்னு புக் எழுதுறான். நமக்கு இப்படி ஒரு புக் வந்ததும் தெரியாது, அப்படி ஒரு புக் வந்ததும் தெரியாது. அதான் உண்மை, அதான் உண்மை. நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, கசப்பாக இருக்கிறது என்றாலும் அதுதான் உண்மை. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடந்த விஷயங்களை ஆங்கிலேயன் எழுதுகிறான். எவ்வளவு கஷ்டம். திப்பு சுல்தான் என்பவருடைய கிரீடம் எப்படி இருந்தது, அவருடைய வாள் எப்படி இருந்தது, அவர் அவரை கொன்றுவிட்ட பின்னால் அவருடைய வாளை எங்கே எடுத்துச் சென்றார்கள், அவருடைய கிரீடத்தை எப்படி வைத்தார்கள், அந்த கிரீடத்தினுடைய அழகு எப்படி இருந்தது, அவருடைய போர் தந்திரம் எப்படி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் கிருஷ்ணராஜ சாகர் என்று கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டேமுக்கு அடிக்கல் நடுவதற்காக இந்த இடத்துல அடிக்கல் நட்டு இந்த கே ஆர் எஸ் டேம் கட்டினா சரியா இருக்கும் அப்படின்னு இவர்கள் எல்லாம் கர்நாடகாவிலே சென்று நின்ற போது அங்க ஏற்கனவே திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுகளிலேயே அடிக்கல் நட்டு வைத்திருந்ததை பார்த்தார்கள். அவனுடைய தொலைநோக்கு பார்வையை கண்டு வியந்தார்கள். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு கீழே இருந்த விவசாயிகள் வரி மேல் வரி போட்டு வேதனைப்பட்ட போது உழவுகின்ற விவசாயிகளுக்கு இடம் சொந்தம் என்று திப்பு சுல்தான் வைத்திருந்த அந்த ஆட்சியின் கீழாக நாங்களும் சென்று விட வேண்டும் என்று சேலத்தில் இருந்து நடந்தே திப்பு சுல்தானின் ஆட்சியை நோக்கி நாலாயிரம் விவசாயிகள் சென்றார்கள் என்பது வரலாறு. அப்ப இதெல்லாம் என்னன்னா அடையாளம். அப்ப இவனை மாத்து, இவனை வந்து இருக்கிறதுலயே கொடூரமானவனா காட்டு, அவன் மதம் மாத்துனா அவன் கொடூரமானவன்னு காட்டு. இப்படி எல்லாம் வரலாறு இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம முதல்ல மஸ்ஜிதுக்கு வந்தாதானே, பள்ளிவாசலை கண்ணியப்படுத்தினா தானே. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எப்போதும் சொல்லி இருக்கிறேன், ஒரு காலம் வரும், நேரம் வரும். முதலில் அல்லாஹ்வுடைய தூதர் நெருக்கடியை சந்தித்தார்கள். மஸ்ஜிதுக்குள் தொழுதால் அடித்தார்கள், மஸ்ஜிதுக்குள் தொழுதால் ஒட்டகத்தின் கழிவுகளை போட்டார்கள். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக அதை சகித்து களத்திலே நின்று போராடி வெற்றி பெற்று மீண்டு வந்து அதே இடத்தில் தான் தலைவராக நின்றார்கள். ஆனால் இன்னைக்கு நமக்கு இலகுவா அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டான். நீங்கள் பாங்கு சொல்வதற்கும் தொழுவதற்கும் ஃபேன் போடுறதுக்கும் நிம்மதியா தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுறதுக்கும் இறைவனை நினைவு கூறுறதுக்கும் அழகான மஸ்ஜித் அல்லாஹ் கொடுத்துட்டான்.
இதை பயன்படுத்தவில்லை ஒரு பக்கம், கைகளில் கொடுக்கப்பட்டதை உதறி தள்ளிவிட்டு இதை அவமானப்படுத்துகிறோம் என்றால், இதை கண்ணியப்படுத்த தவறிவிட்டோம் என்றால், இதற்கான மரியாதை தர தவறிவிட்டோம் என்றால், மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவிலேயே அதிக முஸ்லிம்கள் வாழக்கூடிய யூபியிலேயே ஐந்து பள்ளிவாசல்கள் இன்றைக்கு கையை பிசகிக் கொண்டு உச்சநீதிமன்றத்தில் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யணும் தெரியாம. இத்தனைக்கும் அந்த ஐந்துமே அறிவிக்கப்பட்ட ஹிஸ்டாரிக்கல் மோனமெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா. அந்த ஐந்துமே நம்ம பள்ளிவாசல் கட்டி பத்து வருஷம் இருக்காது, ஆனால் அவைகள் கட்டப்பட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. என்ன செய்ய முடிஞ்சு? இருக்கும் பொழுது இறையாலயத்தை கண்ணியப்படுத்த தவறுபவர்கள் அல்லாஹ் ரொம்ப தூரம்லாம் வைக்க மாட்டான். இருக்கும் பொழுதே அந்த இறையாலயங்களை கண்ணியப்படுத்த தவறுபவர் தவறுபவர்களுக்கு அந்த நியமத்தை அல்லாஹ் பிடுங்கி காட்டுவான். அந்த நியமத் இல்லாமலாக்கி காட்டுவான். நியமத் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கை என்ன? அங்க சமாஜ்வாடி கட்சியினுடைய எம்எல்ஏ அவர் அரெஸ்ட், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் முஸ்லிம்ஸ், எல்லாம் முஸ்லிம்கள், எல்லாரும் கைது. ஒரு இந்த நுபூர் சர்மா விவகாரம் வந்தபோது, இது ஞான்வாபி மஸ்ஜித், ஞான்வாபி மஸ்ஜித் பிரச்சனை வரும்போது அதை எதிர்த்து டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு மாணவி பேசினார் மஸ்ஜிதுக்காக. மஸ்ஜிதுக்காக அஃப்ரின் பாத்திமா என்கின்ற ஒரு பெண், ஒரு பெண், ஒரு புள்ள, படிக்கிற புள்ள, ஸ்டூடெண்ட் பேசினார் என்பதற்காக அவர் வீட்டை, அவ்வளவு பெரிய வீட்டை புல்டோசர் வச்சு இடிச்சான். இத்தனைக்கு மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவிலேயே அதிக முஸ்லிம்கள் வாழக்கூடிய யூபியில எல்லாரும் பார்த்து வேடிக்கை தான் பார்க்கறாங்க. என்ன செய்ய முடிஞ்சுச்சு? மஸ்ஜிதுக்காக குரல் கொடுத்ததற்காக. இத்தனைக்கு ஹைலைட் என்னன்னா, இந்த வீடு சட்டவிரோதமா கட்டப்பட்டிருக்குன்னு அரசாங்கம் தரப்புல நோட்டீஸ் இருக்கு. யூபி டவுன் பிளானிங் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. அந்த ஆக்டின் படி முனிசிபாலிட்டியில இருந்து முதல்ல நோட்டீஸ் கொடுத்து, அந்த நோட்டீஸுக்கு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து, அந்த பதினஞ்சு நாளும் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா அப்பீல் போறதுக்கு அவங்களுக்கான அத்தாரிட்டி இருக்குது, அப்பீல் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வழிமுறை எதையுமே பின்பற்றாம நேரா வந்தா இடிச்சான். நீ என்ன மஸ்ஜிதுக்காக டெல்லியில போய் குரல் கொடுத்துட்டு இருக்கிறியா? உங்க அப்பா ஜமாத் இஸ்லாமியா? அந்த இடிக்கிற பாரு இடிச்சான். அதுல ஹைலைட்டான காமெடி என்னன்னா, நாங்க நோட்டீஸ்லாம் சர்வ் பண்ணிட்டோம் அவங்க அப்பாக்கு அப்படின்னு சொன்னோம். அஃப்ரின் பாத்திமா அப்பாக்கு நோட்டீஸ்லாம் சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா இடிச்சு தரமட்டமாக்கியாச்சு, இப்ப முடிஞ்சுச்சு, இடிச்சு முடிஞ்சிருச்சு, நாங்க நோட்டீஸ்லாம் சர்வ் பண்ணிட்டோம் அவங்க அப்பாக்கு அப்படின்னா. அதுல ஹைலைட்டான காமெடி என்னன்னா, அந்த வீடே அவங்க அப்பா பேர்ல இல்ல, அவங்க அம்மா பேர்ல இருக்கு. முடிஞ்சு போச்சே. எவ்வளவு பெரிய கொடுமை இது. நாம இன்னும் இறைவனை நினைப்பதற்கான நேரம் வரவில்லை, இறை ஆலயங்களை கண்ணியப்படுத்துவதற்கான சூழல் நமக்கு வரவில்லை. நாம இன்னும் சின்ன சின்ன விஷயங்களை பேசிட்டு நீ பெரியவனா நான் பெரியவனா, என்கிட்ட அவன் கேட்கல, இவன்ட்ட என்ன கேட்கல, என்ன கேட்கல, இவரு வரல, என்ன பார்க்கல, எனக்கு சலாம் சொல்லல, இந்த பள்ளிவாசலுக்கு நான் போக மாட்டேன், அந்த பள்ளிவாசல் நான் போனா, தொழுவதற்கு இடமில்லாத பரதேசிகளாக அல்லாஹ் ஒவ்வொருவரையும் அலைய வைத்து விடுவான்.
நிச்சயமா ஏற்படுத்துறான் அல்லாஹ். அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை புறக்கணிப்பவர்களை, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை எள்ளி நகை ஆடுபவர்களை, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை சிறுமைப்படுத்துபவர்களை கொடுக்கின்ற நியமத்தை அல்லாஹ் பிடுங்கி காட்டினால் மிகப்பெரிய கேவலத்திற்கு மனிதனால். எனவே மஸ்ஜிதுகளை கண்ணியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. மஸ்ஜிதுகளுக்கு உயிர் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. நமக்கு சுக்கூனான அமைதியான சூழலில் ஒரு அழகான மஸ்ஜிதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த மஸ்ஜிதை உயிர்ப்பித்து இந்த மஸ்ஜிதுக்கு உண்டான கடமையை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசிய என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி என் ஜுமாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله وأصحابه وأتباعهم ومن تبعهم بإحسان إلى يوم الدين. மஸ்ஜிதுகள் முஸ்லிம்களுடைய இறைவனுடைய வீடு, முஸ்லிம்களுடைய வீடு என்று இந்தியா முழுக்க புல்டோசர் ஜஸ்டிஸ் ஒன்று நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசத்திலே, மத்திய பிரதேசத்திலே, சத்தீஸ்கரிலே, பஞ்சாபிலே, இப்படி பல மாநிலங்களிலே, அதே போல சமீபத்தில் ஹரியானாவிலே இந்த நூஹ் என்கின்ற இடத்திலே ஒரு இமாமை அடித்துக் கொன்றார், ஒரு கலவரம் செய்து. அதிலே முஸ்லிம்களுடைய வீடுகளையும் அவர்களுடைய கடைகளையும் வியாபார ஸ்தலங்களையும் மட்டுமே மையப்படுத்தி மிக கொடுமையாக இதெல்லாம் இடிச்சிட்ட பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொன்னது. அந்த தீர்ப்பை பற்றி நான் தனியாக அலசி ஒரு காணொலி வெளியிட்டேன். அது என்ன, அந்த தீர்ப்புல என்னென்னலாம் இருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. இடித்ததை தவறு என்கின்றது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இந்தியாவின் உயர்ந்த நீதிமன்றம் இடித்தது தவறு என்கின்றது. இனி ஒருவரை இது போன்று சட்டவிரோதமா நீங்க வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் குற்றம் சாட்டப்பட்டால் அவன் நிரூபிக்கப்படும் வரை அவன் குற்றவாளி அல்ல, அதனால உடனே அதை வந்து அப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் உச்சநீதிமன்றம் கண்டிக்கிறது. அதே போல இனி இடிக்க வேண்டும், இனி இந்த மாதிரி டெமாலிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இடிஞ்சது பூரா முஸ்லீம் வீடு தான், ஒண்ணு விடாம எல்லாம் இடிஞ்சதுதான் முஸ்லீம் வீடு தான். யூபியில மட்டும் அந்த அயோத்தியா பகுதியில மட்டும் மற்ற சில இந்துக்கள் வீடும் இடிச்சாங்க, அதுவும் சட்டவிரோதமா தான் இடிச்சாங்க. அப்ப இனி இடிக்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க கொடுக்குற இந்த ஆர்டரை வந்து உடனடியா காப்பி எடுத்து கலெக்டர் வந்து இதுக்குன்னு தனியா ஆபீசர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே சர்க்குலர் கொடுத்துன்னு பயங்கர ரூல்ஸ் எல்லாம் போட்டு சொல்லுச்சு. ஆனால் இரண்டு முக்கியமான விஷயங்கள், இதுவரை இடிபட்டார்களே, அநீதியாக தன்னுடைய இடங்களை பறிகொடுத்தார்களே, சும்மா சின்ன சின்ன கடையை கட்டி வச்சிருந்தவங்க இதுவரை பறிகொடுத்தார்களே, அவங்களுக்கு என்ன இழப்பீடு என்பதை நீதிமன்றம் பேசவில்லை. சரி, இடித்தவர்கள் அரசு அதிகாரிகள், நீங்கள் செய்தது அநீதி என்றது நீதிமன்றம். இது தப்பு. டைரக்டா கவர்மெண்ட்னா டைரக்டா அந்த கவர்மெண்ட் சிஎம் போக மாட்டார்ல இடிக்கிறதுக்கு, யார் போவா? ஆபீசர்ஸ் தானே போவாங்க. ஆபீசர் செஞ்சது தப்பு என்றது நீதிமன்றம். ஆனால் அந்த இடித்த தவறு செய்த ஆபீசர்களுக்கு என்ன தண்டனை என்பதை நீதிமன்றம் சொல்ல. அவருடைய முஸ்லிம்களே, உங்களுடைய சொத்துகளுக்கும் உங்களுடைய அடையாளங்களுக்கும் உங்களை ஆண்ட நம்முடைய வரலாற்றிலே இடம்பெற்ற நம்முடைய மன்னர்களின் வரலாறுகளுக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லாத சூழலில் கூட நாம ஏதோ ஒரு ஜாலியா எப்படியோ எங்கிருந்தோ பறந்து வந்து நம்மை மட்டும் அல்லாஹ் காப்பாற்றி விடுவான் என்று நினைத்துக் கொண்டிருப்பதை விட மடத்தனம் வேறு எதுவுமே இல்லை. எனவே இறை நினைவும் இறைவனுடைய உதவியும் தான் இந்த சமூகத்தை காப்பாற்றும். இறை ஆலயங்களிலே இறைவனை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசிய என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசிய என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. இன் அல்லாஹ் யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஈதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அலா வ அவுலா வ அஸ்ஸ வ அஜல்ல வ அத்தம் வ அக்வா வ அக்பர். அகிமிஸ் ஸலாத்.